வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, தொடர்ச்சியாக சில தோழிகளுக்கு வந்து நாள் தள்ளி போகும், நமக்கு வந்து karbam தான் தங்கிருச்சுன்னு நினைக்கிற நேரத்தில் நமக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடும். அதே போல் பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்கும், ஹார்மோன் இம்பேலன்சிங் பிரச்சனை இருக்கிறதுனால Pregnancy வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். எவ்வளவோ மெடிசன்ஸ் எடுத்தும் கருமுட்டை வளர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா தோழிகளுக்குமே இது ஒரு அருமருந்து. பல வருடமாக குழந்தை இல்லாத சில பெண்களுக்கு கூட இந்த எடுத்ததுனால சீக்கிரமே அவங்க தாய்மை அடைஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த பொருளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நம்ம வீடியோஸில் ஆரம்ப காலத்திலிருந்தே நம்ம குழந்தையின்மைக்கு எடுத்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருளாக வெந்தயத்தை தான் வந்து பார்க்குறோம். வெந்தய டீ ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நமக்கு வந்து கிடைக்குது. குழந்தை இன்மைக்கு மட்டும் இல்லாமல் எல்லா விதமான பிரச்சனைக்குமே வெந்தயம் ஒரு நல்ல தீர்வை வந்து கொடுக்குது. இப்போது நம்ம இந்த வெந்தய டீ கூட நம்ம சேர்க்க வேண்டிய சில பொருட்களை நம்ம எக்ஸ்ட்ராவாக சேர்த்து இதை எடுத்துக்கும் பொழுது அதோடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நமக்கு எக்கச்சக்கமாக கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவும் நமக்கு வந்து கிடைச்சிரும். இந்த வெந்தய டீ எடுத்துக்கிட்ட பத்தில் எட்டு பெண்கள் இயற்கையாகவே karbam அடைஞ்சிருக்காங்கங்கிறது தான் உண்மை. நம்ம சேனலில் கர்ப்பமான தோழிகள் வந்து கமெண்ட் சொல்லும் பொழுது அவங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லா தோழிகளுமே ஒரே மாதிரி சொன்ன ஒரு பொருள், ஒரு அவங்க ஃபாலோ பண்ண ஒரு ரெமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெந்தய டீ தான். சிலருக்கு இது ஒர்க் அவுட் ஆகாமல் போயிருக்கலாம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சில வகையான பிசிஓடிக்கு வெந்தய டீ வந்து ஒத்து வராது. ஆனால் அதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு வந்து ஏற்படாது. இப்போ நீங்கள் வெந்தய டீயை ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது வெந்தயத்தில் இருக்கக்கூடிய ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் நமக்கு இயற்கையாகவே கிடைக்கிறதுனால கருமுட்டையோட வளர்ச்சிக்கு ரொம்பவே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை விட முக்கியமான விஷயம், அதிகமாக பிசிஓடி, பிசிஓஎஸ், ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை பெண்களுக்கு வர்றதுக்கு முக்கிய கா முக்கியமான ரெண்டு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகரிக்கிறதும் அதே போல் உடல் எடை கூடுறதும் தான். இந்த வெந்தய டீ நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது ஃபஸ்ட்டு உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு கணிசமாக குறைக்கும். நிறைய பெண்கள் வந்து மெட்ஃபார்மின் டேப்லெட் வந்து எடுத்துப்போம் பிசிஓடி குறையணும் அப்படின்றதுக்காக. அப்படி இருக்கவங்க இந்த வெந்தய டீயை ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது அந்த மெட்ஃபார்மின் டேப்லெட் செய்கிறத விட ரெண்டு மடங்கு இயற்கையாகவே உங்களுக்கு சர்க்கரை அளவை குறைத்து பிசிஓடி பிரச்சனையை வந்து சரி செய்யும். அதே போல் இந்த வெந்தயத்தில் அதிக அளவு ஃபைபர் இருக்கிறதுனால நிறைய தோழிகள் வந்து எவ்வளவு ட்ரை பண்ணாலும் வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குது. அதுவும் வந்து பர்டிகுலராக இடுப்பை சுற்றி நிறைய வந்து சதை இருக்கிறதுனால ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த வெந்தய டீ ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது அந்த இடுப்பை சுற்றி உள்ள தேவையில்லாத கொழுப்புகளை மட்டும் இந்த வெந்தய டீ நமக்கு கரைச்சி கொடுக்கும். நிறைய சமயத்தில் சரியான ரத்த ஓட்டம் கருப்பைக்கு போகாமல் இருக்கிறதுனால தான் நமக்கு கருமுட்டையில் வளர்ச்சி இல்லாமல் போகுது. இப்போ நம்ம இந்த வெந்தய டீ கூட புதினா கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு புதினா இலைகளையும் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியையும் சேர்த்து எடுத்துக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் நமக்கு அதிகப்படியான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். நிறைய சமயத்தில் பெண்களுக்கு ஆண்ட்ரோஜன் ஹார்மோன் அதிகமாக இருக்கிறதுனால, அதாவது மேல் ஹார்மோன் ஆண்களுக்கு சுரக்கக்கூடிய அந்த ஹார்மோன் பெண்களுக்கு சுரக்கிறதுனால தான் நிறைய வந்து ரோம வளர்ச்சி இருக்கிறது, அங்கங்கே டார்க் பேச்சஸ், மங்கு மாதிரியான பிரச்சனைகள் வந்து வர்றது, முட்டி பகுதியில் கழுத்து பகுதியிலலாம் நல்லா தான் இருந்திருக்கும், திடீர்னு நமக்கு ரொம்ப டார்க் ஆயிரும், பயங்கரமாக வந்து ஹேர் ஃபால் ஆக ஆக ஆரம்பிக்கும். சிலருக்கு வந்து முன்னாடி தலையில் வந்து சொட்டை விழுந்த மாதிரி அந்த அளவுக்கு ஹேர் ஃபால் வந்து இருக்கும். ஸோ இதுக்கெல்லாமே காரணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடலில் ஆண்ட்ரோஜன் ஹார்மோன் அதிகமாக இருக்கிறது தான். இந்த ஹார்மோன் அதிகமாக இருந்ததுன்னா உங்களால் எக் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. இதனாலேயே நமக்கு Pregnancy தள்ளி போயிட்டே இருக்கும். இந்த புதினா இலைகளை ரெண்டு மூணு இலைகளை வந்து நீங்கள் வெந்தய டீயோடு சேர்த்து கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டு வரும் பொழுது அந்த ஆண்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து கணிசமாக குறைக்கப்படும். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு பதிவில் வந்து கொடுத்துருந்தேன், நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் அதுலேயும் வந்து ரெண்டு புதினா இலைகளை சேர்த்து அரைச்சி அந்த நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் மதிய வேளையில் மோர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் அதுலேயும் புதினா இலைகளை வந்து சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த புதினா இலைக்காகவே நான் தனியாக ஒரு பதிவு வந்து கொடுத்துருந்தேன். இவ்வளவு நாள் நம்ம ஒரு வாசனை பொருள், வாசனைக்காக தான் இந்த புதினா சட்னி அரைக்கிறதா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் பெண்களுக்கு ஒரு அருமருந்து இந்த புதினா இலைகள். புதினா இலைகள் மட்டும் கிடையாது, பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய இலை மாதிரியான, அதாவது லீஃபி வெஜிடபிள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கருவேப்பிலை இலைகளாக இருக்கட்டும், கொத்தமல்லி இலைகளாக இருக்கட்டும், புதினா இலைகளாக இருக்கட்டும், கீரை வகைகளாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு உடலுக்கு, அதுவும் பெண்களுக்கு கருத்தரிக்க முயற்சி செய்யும் பொழுது நமக்கு தேவையான ஃபோலிக் ஆசிட் அமிலம் இதில் நமக்கு நிறைவாகவே கிடைச்சிரும். ஸோ எந்த அளவுக்கு உங்களால் இந்த மாதிரி இலை உணவுகளை எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் வெந்தய டீயில் இந்த புதினா இலைகளையும் மஞ்சளையும் எப்படி ஆட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். புதினா இலைகளை தனியாக எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காகவும், அதே போல் மஞ்சளை வந்து நல்லா ஒரு டீ பக்குவத்தில் எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காகவும் தனித்தனி பதிவுகள் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ ஒவ்வொரு ரெமிடியாக நமக்கு வந்து எல்லாத்தையுமே ட்ரை பண்ணிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகள் இதை நீங்கள் ஒரே ரெமிடியாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வெந்தய டீ ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா ஓவர் நைட் ஒரு ஸ்பூன் வெந்தயம் அல்லது அரை ஸ்பூன் வெந்தயத்தை நம்ம ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் ரொம்ப வெது வெதுப்பான தண்ணியில் அதை சூடு பண்ணி நம்ம எடுத்துக்கிறது தான் வந்து ஒரு ப்ராப்பரான வெந்தய டீ. இல்லை அந்த மாதிரி ஊற வைக்க மறந்துடுற, இல்லை டைம் இல்லை என்னக்கூடியவங்க காலையிலேயே வந்து ஒரு அரை ஸ்பூன் வெந்தயத்தை நல்லா வந்து கொதிக்க வச்சு அந்த தண்ணி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துப்போம். இந்த ரெண்டு வகையில் நீங்கள் எதை எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த தண்ணியை சூடு பண்ணுற பக்குவத்தில் ஒரு மூன்று நான்கு புதினா இலைகளை கட் பண்ணி நீங்கள் அதில் சேர்த்துருங்க, இல்லை அப்படியே கூட சேர்த்துருங்க. இது வந்து ஒரு நல்ல நறுமணத்தை வந்து கொடுக்கும். இதை நல்லா ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ஃபில்ட்ரு பண்ண பிறகு நல்லா அது வந்து ஆறிடணும். ரொம்ப எப்போவுமே ப்ரெக்னென்சிக்கு நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னும் போது டீ காஃபியோ அல்லது எந்த ஒரு ட்ரிங்க்குமே ரொம்ப சூடாகவும் ரொம்ப குளிர்ச்சியாகவும் வந்து எடுத்துக்கக்கூடாது.
ஒரு ஒரு வெது வெதுப்பான பக்குவத்தில் அதில் ஒரே ஒரு சிட்டிகை, ஒரு சிட்டிகை அப்படிங்கிறது கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவில் எடுக்கக்கூடிய மஞ்சள் பொடி. ரொம்ப ரொம்ப குறைந்த அளவு எடுத்துக்கோங்க. ஏன்னா மஞ்சள் பொடியில் குர்குமின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் இருக்கும். இது உடலுக்கு ரொம்பவே நல்லது. ஆனால் இது அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கும் பொழுது வேறு மாதிரியான பிரச்சனைகளை வந்து நமக்கு ஏற்படுத்தும். நோய் எதிர்ப்பு சக்தியோடு குழந்தை பாக்கியம் அமையணும். uterus இல் இருக்கக்கூடிய கிருமிகள், பூச்சிகள், வயிற்றில் இருக்கக்கூடிய கீரி பூச்சிகள் இதெல்லாமே அழிஞ்சு உங்களுக்கு சீக்கிரமே கரு உண்டாகணும் அப்படின்னா இந்த தேநீரை வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் தான் எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் சாப்பிட்டு கூட எடுத்துக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எக்காரணத்திற்கொண்டும் இதை ரொம்ப சூடாக வந்து ஒரு டீ காஃபி குடிக்கிற பக்குவத்தில் கூட எடுத்துக்க வேண்டாம். ரொம்ப வெது வெதுப்பாக எடுத்துக்கோங்க. இதில் சர்க்கரையோ அல்லது நாட்டு சர்க்கரையோ பனங்கற்கண்டோ எதையுமே ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா இது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைச்சி ஆண்ட்ரோஜன் ஹார்மோனை குறைச்சி நம்ம உடலை டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க். இதில் எக்காரணத்திற்கொண்டும் இனிப்பு சுவைக்காக நீங்கள் எதையுமே ஆட் பண்ணக்கூடாது. இதை எவ்வளவு நாட்கள் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கோங்க. அந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளாரியே நீங்கள் கர்ப்பமாகறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இது உங்களுக்கு கருக்கலைப்பெல்லாம் ஏற்படுத்தாது. அதனால் தைரியமாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்ச பிறகு மறுபடியும் ஒரு பத்து நாள் கேப் விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக குழந்தையின்மைக்கு ஒரு அருமையான ரெமிடியாக இது வந்து இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.